நம்ம நினைக்கிற காரியம் நிறைவேறத்துக்கு ஒரு சிம்பிளான ஒரு வழிமுறை இது. இது ஒரு சின்ன பிரார்த்தனை அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ நம்ம ஒரு எளிமையாக வீட்டிலையே ஒரு துளசி பிரார்த்தனை அப்படின்ற மாதிரி இதை சொல்லலாம். ஸோ உங்கள் வீட்டில் ஒரு துளசி செடி இருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டு கிளை வர இடத்துல, அதாவது ஒரு ரெண்டு பிரான்ச்சஸ் வந்து ஒன்று சேர்கிற இடத்துல என்ன பண்ணுங்கள், ஒரு நூல், ஒரு மெல்லிய நூல், அதாவது ஒரு நம்ம துணி ஸ்டிச் பண்ணுற நூல் சின்னதாக கட் பண்ணிவிட்டு மஞ்சள் அதில் தடவிட்டு ரெண்டு கிளை, அதாவது ரெண்டு பிரான்ச்சஸ், சின்ன சின்ன ரெண்டு பிரான்ச் இருக்குது இல்லைங்களா, அந்த ரெண்டு பிரான்ச்சையும் லைட்டாக ஒன்று சேர்த்து விட்டுட்டு அதில் இந்த நூலை வந்து லைட்டாக போட்டு ஒரு நாட்டு போடுறீங்களோ இல்லை லைட்டாக திருகி விடுறீங்களோ, ரொம்ப டைட்டாக போடக்கூடாது. இது வந்து லைட்டாக போட்டு விட்டுட்டு நம்ம நினச்ச காரியத்தை ந சொல்லிவிட்டு, அதாவது நம்ம இப்போ நம்ம ஏதோ ஒரு பிரார்த்தனைக்காக வேண்டுறோம் அப்படின்னா அது நடந்த மாதிரி நம்ம நினச்சிட்டு அதை சொல்லணும். சொல்லிவிட்டு இதை வந்து நம்ம பண்ணும்போது இதை வந்து ஒரு ஒன்பது நாள் அப்படின்ற மாதிரி கணக்கில் வந்து இதை பண்ண சொல்கிறாங்க. அதாவது சனி வெள்ளி சனி இல்லாமல் மற்ற நாட்கள் எது வேணாலும் இதை வந்து பண்ணலாம். இதை மாதிரி பண்ணிவிட்டு ஒரு ஒன்பது நாள் வந்து அந்த துளசிக்கிட்ட வந்து நம்ம நினச்ச காரியத்தை நினச்சிட்டு நடந்த மாதிரி அதை பிலீவ் பண்ணிவிட்டு நான் வந்து இதை, அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்திங்கன்னா, இப்போ நான் வந்து ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா எனக்கு வேலை கிடச்சிச்சு, நான் வேலையில் இருக்கேன், அந்த மாதிரி அதை சொல்லிவிட்டு அதை கும்பிட்டு ஒரு ஒன்பது நாட்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தால் நம்ம நினைக்கிற காரியம், அதாவது ஒரே ஒரு காரியத்தை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு இதை பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை வந்து நினச்சி நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது நம்ம நினைக்கிற காரியம் கைகூடும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் ஒரு பிலீவ் இருக்குது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஒரு பதிவில் நம்ம க நினச்ச காரியத்தை எப்படி வந்து சாத்தியமாக்கலாம், என்ன பிரார்த்தனை பண்ணலாம் அப்படின்ற ஒரு டிப்ஸையும் பார்க்கலாம்.